Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசி வடை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு 3/4 கப் அளவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது 2 மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சிடலாம். இப்போ வந்து பொட்டுக்கடலை வந்து ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வந்து ஒரு 3 ஸ்லைஸு, சின்ன ஸ்லைஸாக இருக்கிறதால 3 எடுத்தேன். பெருசாக இருந்தால் நீங்கள் 2 ஸ்லைஸ் எடுத்துங்க. சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி அதை வந்து கொஞ்சம் ஊற வச்சிடலாம். அது உடனே வந்து ஊறிடும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. இது தண்ணி நல்லா வடிகட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஆனியனை ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஸ்மாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி வந்து நீங்கள் துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணியே சேர்த்தேன், நல்லாயிருக்கும்ன்ட்டு. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணியிருக்கேன். என் ஸ்பூனில் வந்து எனக்கு வந்து இந்த 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரெக்டாக இருந்தது. உங்கள் ஸ்பூன் எவ்வளோ அளவோ நீங்கள் அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க உப்பு மட்டும். இப்போது அரைச்சி வச்ச பொட்டுக்கடலையை ஆட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு வந்து நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெட்டும் பொட்டுக்கடலையும் ஏன் நம்ம சேர்க்குறோன்னா திக்னஸ்க்காக, வடை மாவு கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக தான் சேர்க்குறோம். இப்போ பொட்டுக்கடலைக்கு வந்து நீங்கள் வேர்க்கடலை கூட நீங்கள் வறுத்துட்டு அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு பதில் பொட்டேட்டோ கூட நீங்கள் வந்து நல்லா வேக வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வடை தட்டிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இந்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு மொறு மொறுன்னு சூப்பரான ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பார்க்க மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, டேஸ்ட்டும் வந்து நல்லா இருந்தது. பாருங்கள் உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது கூட வந்து சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை சாஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்தது. இதை மறக்காமல் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.